நமது திராவிட மாடல் அரசின் 1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிடும் முயற்சிகளில் 2024ஆம் ஆண்டு தொடக்கமே உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றியாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பயண நாட்கள் தவிர்த்து 8 நாள் பயணமாக ஸ்பெயின் செல்கிறேன். பிப்ரவரி 7ஆம் தேதி காலை சென்னை திரும்புகிறேன். என்னுடைய கடந்த கால வெளிநாட்டு பயணங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2022ஆம் ஆண்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதற்காக ஐக்கிய அரபு நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அந்த பயணத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 6,100 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிடுச்சு. அதே போல 2023ஆம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்றதில் 2000த்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 1,342 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. இந்த 2 பயணங்கள் மூலமாக 17,000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 7,442 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்தால்தான் பல நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவ தொடங்கியிருக்காங்க. எடுத்துக்காட்டா ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஓம்ரான் மற்றும் மிட்சுபிஷி போன்ற நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை நிறுவ தொடங்கிட்டாங்க. குறிப்பா சொல்லணும்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட 2 மாதங்கள்ல ஓம்ரான் நிறுவனத்தோட தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதே மாதிரி சிங்கப்பூர் நாட்டை சார்ந்த கேபிட்டல் லேண்ட் நிறுவனத்தோட ஐடி பூங்காவை சமீபத்தில் தொடங்கி வச்சோம். ஐக்கிய அரபு நாடுகளில் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல லூலு பன்னாட்டு குழுமம் கோயம்புத்தூர்ல தன்னோட திட்டத்தை துவக்கி இருக்கு. ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல மாதிரியே ஸ்பெயின் நாட்டிலையும் முதலீட்டாளர் மாநாடு நடத்த இருக்கேன். ஸ்பெயின் நாட்டை சார்ந்த முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்காங்க. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் நிலவர சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும் தமிழ்நாட்டோட கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றோட சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறி இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு தான் உகந்த மாநிலம்னு அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கேன். இந்த பயணத்தின் போது ரோஹா மற்றும் கெஸ்டாம்ப் உட்பட சில பெரும் தொழில் நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் ஸ்பெயின் என்னும் முதலீட்டு அமைப்புடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப்பட இருக்கு. இந்த பயணத்தின் மூலமா ஐரோப்பிய நாடுகளோட கவனத்தை ஈர்த்து அந்த நாடுகளில் இருந்தும் முதலீடுகளை பெருமளவு ஈர்க்க முடியும்னு நம்புறேன். எனவே உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களோடு இந்த பயணம் வெற்றி பெற.
முதலமைச்சர் எங்க போயிருக்கிறாருங்க? எங்க போயிருக்கிறாரு? அண்ணா, இங்க வீடு கட்டினவங்களா இருக்கீங்களா? ஆனா நான் புது வீடு கட்டியிருக்கேன்னு யாராச்சும் இருக்கீங்களா? நான் என்ன வீடு கட்டலைங்க ஐயா, கட்டினவங்க இருக்கீங்களா? அந்த பாக்கியம் கிடைச்சவங்க அண்ணன் இருக்கார்.
அண்ணே, நீங்க புது வீடு கட்டிட்டீங்க, சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டீங்க, பால் காய்ச்சியாச்சு, வீட்டு குடியும் போயாச்சு. அதுக்கப்புறம் என்னை பார்த்து, அண்ணே நான் புது வீடு கட்டுறதுக்கு இன்னொரு வீட்டை பார்க்க போறேன்னு சொன்னா ஏத்துக்கோமா? அதாவது முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போனார். துபாய்க்கு போகும் பொழுதே நான் சொன்னேன், இவர் தமிழகத்திற்கு முதலீடு கொண்டு வர்றதுக்காக போலீங்க, இவர் பணத்தை முதலீடு பண்றதுக்கு போறார். உடனே திமுக காரங்க, திமுக தலைவர்கள் சொன்னாங்க, நான் சொன்னதற்கு மன்னிப்பு கேட்கலினா என் மேல மான நஷ்ட வழக்கு தொடுப்பேன். 200 கோடி ரூபாய்க்கு RS Bharathi notice அனுப்பிச்சார். நான் சொன்னேன், அதெல்லாம் மான இருக்கிறவன் நஷ்டீடு கேட்கணும் ஐயா, நீ எதுக்கு ஐயா கேட்கிற, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதன் பிறகு அந்த மான நஷ்ட வழக்கு போட்டு ஒரு ரூபா முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் குடிச்ச டீ காசு இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரலைங்க ஐயா, ஒரு ரூபா முதலீடு வரல. இது துபாய்க்கு போனது. இரண்டாவது, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு போனார். சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு போனாரு. 32 கோட்டு சூட், நான் எண்ணி கூட சொன்னேன் பத்திரிகையாளர் சந்திப்புல, 32 கோட்டு சூட் போட்டிருக்காருங்க ஐயா. நான் கேட்டேன், எதுக்குன்னு துபாய் சிங்கப்பூர் ஜப்பான் எல்லாம் போறீங்க எதுக்குன்னு? தமிழ்நாட்டுல முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது, அதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுக்காக போறேன் அப்படின்னு. சரி, ஏதோ உண்மை தான் பேசுவாராட்டு இருக்குது, எல்லாம் வருவாங்களாட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு பாத்தீங்களாங்க ஐயா. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் யாராச்சும் முதலீடுன்னு ஸ்பெயினுக்கு போவாங்களா? ஒரு புது வீடு கட்டிட்டு பால் காய்ச்சிட்டு இன்னொரு வீட்டை கட்டுறதுக்கு நான் பார்க்க போறேன்னு போற கதை மாதிரி தானே இருக்கு. முதலீட்டாளர்கள் மாநாடு முடிந்த பிறகு, அதுவும் மாநாடு முடிஞ்சு 10 நாள் கூட ஆகல, நான் ஸ்பெயினுக்கு போறேன்னு கிளம்பி போனாருன்னா இந்த ட்ரிப்பின் மீது உங்களுக்கு சந்தேகம் வருமா வராது? இந்த பயணத்தின் மீது சந்தேகம் வருமா வராது? அதனால் இவர்களை பொறுத்தவரை ஏமாற்று பேர் வழிகள், ஏமாற்றுவதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக முதலமைச்சர் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஒரு